காஞ்சு போச்சு.
அப்ப என்னையும் காட்டு, நானும் காஞ்சு போய் தான்.
ஆ, செல்வா காஞ்சு போச்சு சாப்பாடு இல்லாம. அவர் தான் காய வச்சவர் இதெல்லாத்தையும் தண்ணி ஊத்தாம. இங்க கத்தரிக்காய் பூவை பாருங்க, கத்தரிக்காய் பூ சவந்தி வருது. இந்த இதா புடுங்குவோம்.
எதா?
ஆம்,
இந்த அப்படி.
நாங்க காட்டணும்மா, காட்டம்மா. Wow, beetroot இன்னும் விளையல் எப்படி எங்களுக்கு எல்லாம் இதை வறுப்போம் அப்பா.
இந்த போனா நீ விட்டுட்ட புடுங்குறதுக்கு.
புடுங்குங்க அம்மா.
நீ புடுங்கு, எனக்கு வேண்டாம். மரத்தைய புடுங்கி விடு.
இலை வெட்டி நாங்கள் இப்போ வறுக்கிறதுக்கு அதுக்கு கீழே கீரை அடக்குது. என்னென்ன என்ன வெண்டிக்காய் பூ இப்படித்தான் இருக்கும். ஹாய், ஹலோ, வணக்கம் அம்மா. வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
இன்றைக்கு நாங்கள் எங்களோட தோட்டத்தில் கொஞ்சம் குட்டி அறுவடை திருப்பியும் செய்ய போகிறோம். ஒரு கிழமை நாங்கள் எங்களோட தோட்டத்தை கவனிக்கல, நாங்கள் இல்லை. ஆனால் செல்வானண்டு தண்ணியெல்லாம் விட்டவர். ஆனால் சரியான வெக்கை, போன கிழமை மழை, அதுக்கு பிறகு வெக்க, அதால் தோட்டம் கொஞ்சம் காஞ்சு போச்சுது. ஸோ அப்படி இருந்தும் கொஞ்சம் குட்டி குட்டி அறுவடை செய்த நாங்கள். அதான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறோம், இருந்து பாருங்க. ஒரு கிழமை வீட்டில் இல்லாட்டி இதுதான் பாருங்க, எல்லாம் காஞ்சி போச்சு. இந்த நல்ல ஏர் இது எல்லாம் காஞ்சி போச்சு.
அப்ப என்னையும் காட்டு, நானும் காஞ்சு போய் தான்.
ஆ, செல்வா காஞ்சி போச்சு சாப்பாடு இல்லாமல். அவர் தான் காய வச்சவர் இதெல்லாத்தையும் தண்ணி ஊற்றாம. இங்கே இதெல்லாம் காஞ்சிட்டு இப்போ எல்லாம் திருப்பி வெளியில் எடுக்கிறோம். கலட்டுங்க எல்லாத்தையும். எனக்கு தோட்டத்துக்கே பார்க்கணும் என்னென்ன இதாண்டு இருக்குன்னு காஞ்சு போயிருக்கு.
தள்ளு, தண்ணி விடுவோம்.
இப்போ சிரிக்கிறீங்க செல்வா.
யாருக்கு தெரியும் இதுக்குள்ள தண்ணி இப்படி விடுறதுன்னு.
நான் வடிவா பார்த்தது இதுக்கு தான் சொல்கிறேன், பொம்பளையால் வீட்டில் இருக்கணும்ண்டு. இங்கே மற்றதும் காஞ்சிட்டு அங்கால நான் ஒரு சட்டிக்குள்ள இது பூ கண்டு வச்சேன் நான் இல்லை, அதுவும் காஞ்சு போயிருக்கு. இங்கே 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 இந்த மஞ்சள் பூ பூத்திருக்கு திருப்பி. இங்கே வேறுங்க, இங்கே வேறுங்க.
நான் அது வடிவ அது ஒரு இங்க பாருங்க, இதெல்லாம் இப்படி காஞ்சுவே இருக்கு செல்வா.
அதுக்குள்ள ஓடும் கீழே. போல வெயில்.
வெயில். இந்தாங்க, இதா இருக்கு அப்படிங்க. இங்க வெயில் திருப்பி வந்து எல்லாத்தையும் வெயில் ஆக கூடினாலும் பிரச்சனை, மழை கூடினாலும் பிரச்சனை. இதுக்கு தண்ணி விடணும். கார்டனில் நாங்கள் ஒரு கிழமை இல்லாதோட சரியான வெயிலாம். ஆனால் இங்கே இந்த அரளி மரமா அரளி பூ பூத்திருக்கு பாருங்க. அம்மா, அரளி தானே இதுக்கு பேர்? அலரி, அலரி மரம் பூத்திருக்கு பாருங்க, வடிவா இருக்குது. இது கொரியாண்டர். ஆ ஆ இல்லை, கத்திரிக்கோல் எடுத்துட்டு வாங்க.
கத்திரிக்கோல் இப்படி வந்து எடுத்து கட்டு.
சரியா கொண்டு வாங்க விட்டு. இது கொரியாண்டர் வளர்ந்துவே அப்படியே இருக்குது. இஞ்சால எல்லாம் வெயிலுக்கு காஞ்சி போச்சுதெல்லாம் காஞ்சி இதாக போச்சுது எல்லாம் இது செய்ய வேணும். இந்த வெங்காயம் எல்லாம் வளர்ந்து போயிருக்கு. வெங்காயம் இதுகளெல்லாம் நல்லா வடிவாக வளர்ந்துருக்கு. ஏற்பே அவ வந்து
இந்த புட்டனை புடுங்க, வெங்காயத்தை வறுக்கலாம். சரி.
அம்மா ஏற்பே அவ வந்து ஏதோ தின்றுட்டுது. ஆ
என்னத்தை சாப்பிட்டது?
இங்க ஏற்பே மரத்தை வந்து என்ன தின்று
இந்த புடுங்க விடு, புடுங்க விடான்னா புடுங்காம இருக்கிறான்.
இங்கே சாப்பிட்ருக்கீங்க. ஆ அருமந்த ஏற்பே நான் சாப்பிட்றதுக்கு வச்சா அதை என்னவோ வந்து சாப்பிட்ருக்கீங்க. எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு ஒரு கிழமை இல்லையண்ட உடனே பாருங்க எவ்வளவு மாற்றம் உண்டு இங்கே. இங்கே இதெல்லாம் வளர்ந்து நிற்க. இங்கே இதுக்குள்ள எல்லாம் அப்படியே இதுமாய் வளர்ந்துட்டு. கீரையில பூக்குது. என்னம்மா கீரை பூக்குது?
ம் அது முத்தி போச்சு.
என்ன இது? அப்ப முத்த விடுவோமே இதுக்கு.
ஓ, கொட்டைக்கு விட அந்த கீரையை புடுங்கு.
ஆ ஆ
இதே பட்டு.
என்னத்துக்கு விட? இதுக்கு சாமனுக்கு விடவே.
ஓ.
ஆ என்ன இதுல ஒன்று வளருது? என்ன எல்லாம் வளருது அதுக்குள்ள. சரி, ஓகே. இங்கே இதுக்குள்ள எல்லாம் அப்படியே ஃபுல்லா காடு மாதிரி.
இந்த இலியம் பட்டு அதுல.
மின்சாயில ஏன் பட்டுறேனா மின்சு?
ஓ, வட்டு கரைக்காலுக்கு போடலாம் கோழிக்கு.
ஆ வந்தாச்சு.
இது என்ன சுக்கினி மரமே அது?
ஓ, அது சுக்கினி.
ம்.
இங்க இதுக்குள்ள எல்லாம் அப்படியே காடு மாய் வளர்ந்து போயிருக்குது. இதெல்லாம் இந்த செரி டொமாட்டோ எல்லாம் பழுத்துட்டுது. இங்க இதுக்கு போனனுகள் எல்லாம் வளர்ந்து போய். இங்க சோழன் மரத்தை பாருங்க, வளர்ந்து பூக்குது. இப்படியா சோழன் பூக்குற ஏன்னா தெரியாது. இங்க அது இந்த இடைக்குள்ள இடைக்குள்ள பூத்திருக்கு. ஓ, இங்க இது பழுத்துட்டு. இது எத்தனை நேரம் எங்களுக்கு இதுதான் தான். இப்போ இதை சும்மா விட்டுருக்குறோம் நாங்கள், விதைக்கு விதைக்கு விட்டுக்கிறோம். இங்கே பீட்ரூட்டும் இன்றைக்கு இதான போகிறோம். இங்கே டொமாட்டோ இந்த இடத்த க்ளீன் பண்ண போகிறோம் இன்றைக்கு. பாப்போம். இங்கே கீரை போட்டு விட்டேன் நான், அது திருப்பி வளர்ந்துட்டு இருக்குல்ல. டொமாட்டோ, நாங்கள் மிளகை, அந்த மிளகை எல்லாம் இருக்கு.
உனக்கு இந்த மயக்கமா கிடக்கு கேமா.
அது இந்த வெக்கைக்கு அப்போ இருங்கோ நீங்கள் போய். ஓ சரி, ஓகே. நாங்கள் இப்போ இந்த கீரையை வெட்ட போகிறோம். இந்த கீரை இஞ்சால எல்லாம் நிறைய வளர்ந்து.
இந்த இதுகளையும் வெட்டடி வறுப்போம்.
எதை? ம்
இதுகளை தடத்து போய் கிடக்குது.
ஓகே, இந்தாம்மா இப்படி.
கத்தரி பூத்துட்டுது. இது காய்க்க போகுது. இது இது பக்கத்தில் நிற்கிறதுகளை எல்லாத்தையும் பிடுங்க விடு. அந்த கழுவின தண்ணிக்கு கழுவாத இது சொல்லி கிடக்கும். உதாரு வேண்டாம்.
நான் அந்த வேற வெட்டையில அப்படியே விட்டேன். வெறும் மாதிரி இப்படி
வரும். அந்த கத்தரியை மறைக்குது இல்லை, கத்தரி பக்கத்தில் நிற்கிற புல்லுகளை பிடுங்கி விடு. சலாட்டையும் பிடுங்கு. ஆ இனி அதுக்கப்புறம் லீவு வந்து இந்த இதுல ஒரு கீரை மரம் நிற்க, அதையும் பிடுங்கு.
எது கீரை?
பூத்து கிடக்கு. இது கீரையே என்னவோ. ஆ இந்த கத்தரி பக்கத்து.
காணாத.
காணும் ஓடா.
ஓ, சலாட்டை எம்பட்டு என்ன இந்த இலிகளை எம்பட்டான். புல்லு தான் மூடி போய் வருது அதை சுற்றி. இதுக்குள்ள கொஞ்சம் அந்த கோதாரி வெறே இல்லை. என்னென்றால் நத்த இதுக்குள்ள வெறே இல்லை. நாங்கள் போனதுக்கு அதுக்குள்ள வந்துட்டு.
மற்ற வரையெல்லாம் அந்த எறும்பு மாய் பூச்சி இருக்கு.
உள்ள உள்ள கவிச்சு வெட்டு இதியால.
பூ மாதிரி கிடக்கு.
இது நீ கழுவிக்கு தார இவ்வளவு நேரம் செல்லும்.
நான் இப்ப டக்குனு கழுவி தந்தேன்.
கழுவி வெட்டி தந்தால் டக்குனு நான் கறியை வச்சு விடுவேன்.
இதை காட்டுங்க. இப்படி காட்டினாமா காமா மேலே எடுத்து மெல்ல மேலே கொண்டு வா கேமரா. அப்படி வேற என்ன வெட்ட?
இந்த இலை வெட்டுறத இந்த இலையில வெட்டன்.
அது
புழு தின்னு புழு சாப்பிடுது சொல்லி சொல்லி சும்மா அங்கால அந்த இலையை அநியாயமாக விட்டது வரத்திருக்கலாம். நான் கேளாம இருந்தேன்.
வடிவா பிடி கேமராவை தெரிய தக்கனே எஞ்ச.
ஓ, பிடிக்கிறேன். இந்த என்ன இந்த இலை என்ன சாப்பிட்டது?
அங்க வந்து என்ன சாப்பிட்டான்னு தெரியா? அது சாப்பிட்டா எங்களுக்கு அது நல்லம் தான். கேமரால அப்படி வருதா?
ம். அது வெள்ளம் வந்து பட்டி இருக்கானு மனுஷருக்கு 12 மணிக்கு விட்டா எப்படி இருக்கும் வெயில் சூடு. ம். ஆ, இங்கே பிடிக்கிறேன்.
எங்கே அம்மா பிடிக்கிறேன்? இதை காட்டு, அங்கால காட்டு. என்ன வெட்டவா?
வட்டி லீவாக்கி விடாங்க. என்ன அதுக்குள்ள வேறு ஏதாவது பிடிக்கிறது விடு.
என்று சொல்லுங்க அப்போ பார்த்து.
அது ஒரு புல்லு.
என்ன? ம், இன்னும் வெட்டவோ?
ம். அதுக்குள்ள கிடக்கிறதையும் பட்டான். ஒரு வரைக்கு காணுமா?
ஓ,
ம். எனக்கு கவலை இந்த தோட்டத்தை நினைக்க. ம்.
என்ன ஆகலை?
வந்து வட்டி சமைக்கலாமே அடி. ம். நீ புடுங்கு. முளையே இல்லை இந்த அளவு.
இன்னும் விளையல. ஒரு வெங்காயம் பிடுங்கி பார்த்து நாங்கள் வளாத்துக்கு வந்திருக்குது. இன்னும் விளையல. எப்படி எங்களுக்கு எல்லாம் புதுசு தானே. இதை வறுப்போம் அப்போ.
ம். இந்த போனா நீ விட்டுட்ட புடுங்குறதுக்காக.
பிடுங்குங்க அம்மா.
நீ புடுங்கு, எனக்கு வேண்டாம். மரத்தைய புடுங்கி விடு.
இலை வெட்டி நாங்கள் இப்போ வறுக்கிறதுக்கு அதுக்கு கீழே கீரை அடக்குது. என்னென்னலாம் பிடுங்கியாச்சு?
கோவாயில இது கீரை.
கீரை, ஒரு வெங்காயம். அது பார்த்து நாங்கள் இதாண்டதோன்னு இந்த மரத்தையும் பிடுங்க போகிறோம்.
இது இப்போ கனதரம் சமைச்சாச்சு. பிடுங்கி பிடுங்கி எல்லாம் வெட்ட போகிறேன். இந்த மரத்தை வெட்டி போட்டு புதுசாக போட போகிறேன். இதுக்குள்ள இவன் இருக்கா? ஓ, இருக்கு. ம். ம். பாப்போம். இங்கே இதில் பூ வருது. ஒரு கிழமையில இதெல்லாம் நடக்குதா? இதில் இதன் இது எல்லாம் நத்த மழை வரைக்குள்ள நத்த சாப்பாடு இது போனது. எல்லாம் போனனே. இங்கே ஒரு இது, இங்கே ஒரு போனனை பாருங்க. ம். எல்லாம் சின்ன சின்னதாக கிடக்கு இதுக்கு. உள்ளுக்கு போய் போடுங்க. உள்ளுக்கு எல்லாம் புல்லெல்லாம் வளர்ந்து இருக்கு, எல்லாம் வெட்டணும். இங்கே இதுக்கு டொமாட்டன் இருக்கு. டொமாட்டன் பிடுங்குறேன் அந்த.
ஓ, பழுத்ததை பிடுங்கு.
பழுத்ததை பிடுங்குறேன்னா?
ஓ.
ஆமாம்.
ஓ, இந்த சுமந்தியில வந்து விழுந்துட்டுது அது பாத்தீங்க.
ஆ, அது என்னன்று தெரியா, வெக்கையோ என்னன்று தெரியாது.
வெக்க இல்லை, அது பூச்சி தான் வந்திருக்குது.
ம்.
உனக்கு பூச்சி வந்து தின்றதுன்னு தெரியாது. வெக்கு என்று சொல்லுங்க. வெக்கு வேண்டாம் எல்லாம் பட்டு.
ஓகே, டொமாட்டோ.
இஞ்சாலும் ரெண்டு பழம் கிடக்கு.
இந்த இதுக்கே ஒரு பழங்கடை.
போனா நான் பிடுங்க. இஞ்ச இதுல ரெண்டு போனன் கிடக்கு.
ஆ போ.
நாலு.
வேற எங்கே பழுத்திருக்கு?
அங்க கிடக்கு பழுத்துக்கு.
எங்கே?
முடிச்சு விட வேண்டாமண்டா முடிச்சு நான் விட்டபடியா அடியால தலைக்கு.
வேற எங்கே பழுத்து கிடக்கு?
உளாந்தான்.
ம், பழுக்கையில் டொமாட்டன்.
ம்.
அதுக்குள்ள இது இருக்கு, இதை பிடிங்க. இதுக்கு கீரை போட்டுட்டேன். அதுக்கு கொஞ்சம் மிளகாய் இருக்கு, அதையும் பிடுங்க.
எப்படி மரம் வருமான்னு தெரியாம வச்சு மிளகாயை பின்னுக்கு வச்சுட்டோம். இங்க மிளகாய் இந்தாம்மா. மிளகாய் இன்னும் பிடுங்கட்டும் இல்லை?
காணும் காணும்.
சும்மா இப்போ.
அதை முறிச்சு விடு, அதை அந்த மரத்தை.
எந்த மரம்?
உது இந்த புல்ல.
இதுவரை அது பேந்து நான் க்ளீன் பண்ணுவேன்.
இந்த இதான் ஆ?
இது இல்லை. இதோ.
ஓ.
ம். இங்கே போனன் இருக்கு, போனனை பிடுங்க.
இதில் வர போன பிடுங்கு. இவ்வளோ ஒன்றையும் பிடுங்கி எறிஞ்சு போடாத. மனதுதால் ஒரு மாத சாமான் போல அதான் படுவது. போனான் ஒரு கறி வைக்கலாமே.
ஓ, கணக்கா போனன் வருது.
ஓ.
இந்த இதில் நிறைய காய்ச்சிருக்கு.
அதுக்கு தண்ணி வார்த்தை இல்லை, தண்ணி வார்த்திருந்தா இன்னும் காய்ச்சிருக்கு. நல்லா குளிர்மையா இல்லையாடி நின்றது.
ஓ.
சோழனுக்கு
இங்கே
சோழனுக்கு இந்த மருந்துல கொத்தி விடு.
இங்கே வெண்டிக்காய் பூவை பாருங்க. இங்கே வெண்டிக்காய் பூ இப்படித்தான் இருக்கும். இங்கே வெண்டிக்காய் வருது பாருங்க. ஐ, மிளகாயும் இதில் காய்க்கிறார். கொஞ்சம் நாளையில கத்தரிக்காய் பூ. இங்கே கத்தரிக்காய் பூவை பாருங்க, கத்தரிக்காய் பூ. மற்றது இங்கே செவ்வந்தி பூக்கிறார், செவ்வந்தி வருது. ஓகே, இதை கொண்டு அதுக்குள்ள வைப்போம்.
செவ்வந்தி இல்லை, சூரியகாந்தி அது.
ஆ, சூரியாந்தி, செவ்வந்தி இல்லை, சூரியாந்தி. இன்னும் இருக்கு போனேன் அதுக்குள்ள. எங்க இது? இது மிளகா, இது டொமாட்டன். டொமாட்டன் என்ன நிறைய இருக்கா? நான் காய்க்கணும்,
வழுக்க வேணும்.
பழுக்க வேணும். சரி, இன்னும் அங்கால என்ன அடாக்கு?
போனான் இருக்குது, போய் பிடுங்கு.
பீட்ரூட்டையும் பிடுங்குவோம் இன்றைக்கு. இஞ்சால வளர்ந்த இஞ்ச போனான் ஒதுக்கா பிடுங்கிட்டேன் நம்ம.
எல்லாத்தையும் பிடுங்கி என்ன? கீழே கிடக்கு போனான்கள்.
இஞ்ச இதுக்கே இருக்கு போனேன். இங்க இதுக்கு நிறைய இருக்கு போனேன்.
இதெல்லாம் படுது.
அது இப்போ எத்தனை நேரம் அதுக்கு பிடுங்கி சமைச்சாச்சு நாங்கள்.
வேறு எங்கேயாவது
இதெல்லாம் பூக்குது என்ன இதாண்டு தெரியா.
எல்லாத்தையும்
நிற்க முடியாம கிடக்கு 12 மணிக்கடி.
அந்த கதவை திறந்து விடுங்க.
அது திறந்து விடா பூட்டு படுகுது.
இந்த இது விதைக்கு விட்டு நாங்க. ஆனா கீழே இப்படி இருந்துச்சு. கீழே இருந்தா புடுங்கியாச்சா அம்மா?
ஓ, நான் புடுங்கினேன். இந்த மரம் தழைச்சிட்டு இந்த முறை சரியான காய் காய்க்கும். ஒரு கொடி பட்டது நல்லது. ம்.
இது மெத்து நேரம் புடுங்கி சமைச்சிட்டு நான்.
ஒரு கறி வைக்க காணுமா போனேன்.
ஓ, கணக்கா போனேன் வந்துட்டு.
சரியா, இந்த நானும் பிடுங்கி வச்சிருக்கேன்.
இது இதுக்கு எல்லாம் போனேன், சுக்கா போனேன்.
இது சரியான சத்தான கிராமம்.
கொண்டு அதுக்குள்ள வைப்போம்.
வெளியில தண்ணிய வேற.
ஆமா, களைக்குது. அனி
இனி போவோம் பா.
இல்ல, அதுக்குள்ள அந்த இதை புடுங்குவோம்.
நெருப்பா நெருப்பா. ஏதா இந்த அப்படி.
இந்த இதை இந்த கிழங்கு வந்துட்டு.
கிழங்கா பிடுங்குறதா?
ஓஹோ, இங்க அடியா வந்துட்டேன்னு
ம் ம் நடுவில் பிடுங்கு தட்டு.
மண்ணை தட்டிட்டு
அம்மா முந்தி போய் கொழம்புல அதுதான் பிடுங்கி இலியோட கொண்டு வர.
இதே சமைக்கலாம். நாங்கள் காட்டணும்மா, காட்டம்மா.
ம். போயிட்டு.
வா, பீட்ரூட் நாங்கள் வச்ச விதையில இருந்து வளர்த்தது பாருங்க, சந்தோஷமா இருக்கு. நல்ல பெருசா வளர்ந்துருக்கு. இந்த இலையெல்லாம் முதலே நாங்கள் பிடுங்கி பிடுங்கி சமைச்ச நாங்கள். பீட்ரூட் நாங்கள் வச்சு வளர்ந்ததா.
ஓ, என்ன ஒரு கிழங்கா பிடுங்கு.
இன்னொன்று பிடுங்குறதா?
ஓ, இதில் நடுவில் பிடுங்கு.
நடுவில் அது கிழங்கு வந்துட்டோம் சரியா பிடுங்கி பார்க்குறேன்னா.
ஓ,
இல்லை, அதில் வரையல, சின்னனா கிடக்கு.
சரிக்கா.
இந்த சின்னனா பிடுங்கிட்டேன். இது ஆனால் வந்திருக்கு வடிவ.
சரி. ம்.
அங்கால பார்த்து தான் பிடுங்கணும் அம்மா.
ம்.
ஆ.
நெருங்கினா காயல் வராது. அது வெளியே நின்றபடியாக தான் காய் வந்தது.
இதுக்கு கொஞ்சம் நாள் கிடக்கு.
ம்.
ஓகே, வேற என்ன பிடுங்குவோம்?
வேற காணும் வா, இவ்வளோ மரக்கறியும் சமைக்க காணும்.
ஆ, ஓகே. என்னென்ன அறுவடை செய்திருக்கிறோம்?
இது புடுங்க இல்லையாடி?
மற்ற கொரியாண்டரும் இது செய்ய வரும் பிக்கிறேன்னு புளியா.
ம்.
கொரியாண்டரும் வளர்ந்துட்டு.
கோழிக்கறிக்கு போட்டு சமைக்கலாம்.
ம்.
தட்டு.
காணும், காட்டுங்க அதையும்.
இது கொரியாண்டர்.
கொரியாண்டர் நாங்கள் தான் விதை போட்டு வளர்ந்தது.
என்று இதை தூக்கி வந்து தான் எனக்கு தூக்க இல்லாமல் கிடக்கு.
கழுவ வேணும் இல்லாமா இங்கே.
இனி அங்கே உண்ட கழுவு.
இவ்வளவும் இன்றைக்கு சமைக்க போகிறோம்.
ம்.